இன்னையோட வீடியோ கூடையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. காரணம் என்னன்னு சொல்லட்டுமா? கண்டென்ட் எதுவும் கிடைக்கல. ஸோ கிடைச்சதை போடுவோமேன்னு தான். ரெஸ்ட் பொசிஷனில் இருக்கிற இந்த கூடையும் அந்த பீப்புள்ஸும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பாடுபட போகிறாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும். So they are in rest position. மாப்பிள்ள, நேற்று அந்த போட்டில் பத்து டன் சங்காயம் இறக்க விட்டு கொன்னுட்டானுங்கடா. இதில் மூணு பேர் வேலைக்கு வேறு வரல. டே வந்துட்டானுங்கடா, அதே போட்டுக்காரனுங்க தான், கிளம்புங்க, கூடையை தூக்குங்க அப்படின்னு தான் அவங்க இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட டெய்லி ரொட்டீனே அதுதான்.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
அவ்வளோதான், நம்ம உழைப்பாளிகள் கூடையை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கூடையை தூக்கிட்டு போகிறதெல்லாம் ஒரு வேலையான்னு தோணுதுல தம்பி. இது ட்ரெய்லர் தான் தம்பி, மெயின் பிக்சர் இன்னும் பார்க்கல. ஒரு போட்டுக்கு இல்லைன்னு சொல்லாமல் முந்நூறு கூ கூடைக்கு நாற்பத்தஞ்சு கிலோ கணக்கு பண்ணி பாருங்க உங்களோட டே லைஃப் எப்படி இருக்கும்னு. இதில் வெயில் வேற, அந்தரங்கம் ஆட்டம் கன்றோம். நான் சொல்ல சொல்ல நின்றுட்டே இருந்ததெல்லாம் போதும். சங்காயம் வந்துருச்சு, இறக்க வாங்கடா. இறக்குற வீடியோ வேணுமான்னு கமெண்ட் பண்ண.